சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குலதெய்வம் கோவிலுக்கு செல்லும் பொழுது கண்டிப்பாக இதனை எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம் என்ன அப்படின்னா குலதெய்வம் கோவிலுக்கு செல்லும் பொழுது பொங்கல் வைப்பது மாவிளக்கு எடுப்பது முடி எடுப்பது இன்னும் வெவ்வேறு ஏராளமான கோரிக்கைகள் இருக்கும் நமக்குள் அது எல்லாவற்றிலும் மேலாக ஒன்று தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம் அது கடமை நாம் செய்ய வேண்டிய நிறைய விதிமுறைகள் உண்டு குலதெய்வத்திற்கு அவர் குல வழக்கப்படி இதையெல்லாம் விட அனைவருக்கும் பொதுவான ஒன்று அப்படின்னு இதனை சொல்லலாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த காலங்களில் உங்களுக்கு நன்றாக தெரியும் கூட்டாஞ்சோறு கட்டும் சோறு அதாவது கட்டி எடுத்துகிட்டு போகிற சாப்பாடை தான் கட்டுஞ்சோறு அப்படின்னு சொல்லுவாங்க அதுவே கூட்டாஞ்சோறாக மாறி இன்னும் வெவ்வேறு கோணங்களில் இந்த சாப்பாடு என்பது அதே வழியாக வந்து கொண்டிருக்கும் இப்போ ஒரு ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொன்னாலே சோறு கட்டியாச்சா கட்டுச்சோறு கட்டியாச்சா அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க அழகான ஒரு காட்டன் துணி நல்ல பெரிய காட்டன் துணியில் போட்டு சோறு கட்டி எடுத்துகிட்டு போனால் அந்த காட்டன் துணியோட நறுமணம் அந்த புளி நறுமணம் அந்த சோறு அதை திறக்கும் பொழுதே அப்படி ஒரு ஸ்மெல் அதில் அவ்வளோ ஸ்மெல் சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம் போல தோணும் அந்த அளவுக்கு அந்த சாப்பாட்டுக்கு ஒரு மகிமை இருக்கும் இப்போ குலதெய்வம் கோவிலுக்கு செல்லும் பொழுது அனைவரும் கட்டி எடுத்துட்டு போகிற சாப்பாடு தான் இந்த கட்டுச்சோறு அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ இவங்க இருந்து கிளம்புனாலே அவங்க குலதெய்வத்திற்கு தெரிஞ்சிடும் நம்ம இன்றைக்கி நம்மளை பார்க்க வராங்க இன்னார் இருந்து வராங்க அப்படின்னு தெரிஞ்சிடும் அவங்க ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க நாமளே ஒரு விருந்தினர் வீட்டுக்கு போகிறோம் நம்ம வரோம்னு சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்த்து அவங்க நம்ம என்ன வாங்கிட்டு போகிறோமோ இல்லையோ ஆனால் வாங்கிட்டு வருவாங்க அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு ஒருத்தருக்கு வாங்கிட்டு போகிற விஷயத்த ஒரு வேறு வேறு கோணங்களில் நல்ல விதமாக அவங்க திருப்திப்படுற அளவுக்கு செய்வாங்க அதே மாதிரி தான் குலதெய்வங்களும் காத்து நிற்கும் கட்டுச்சோறு கட்டிட்டு போய் நம்ம குலதெய்வம் கோவிலில் சாப்பிடும்பொழுது முதல்ல பெரியவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு இலை விரித்து அதில் ஒரு கை சாப்பாடு அள்ளி அங்கே ஒரு மர நிணலையோ எங்காவது ஒரு இடத்துல வச்சுட்டு தான் அடுத்ததாக சாப்பிடுவாங்க ஏன்னால் குலதெய்வம் வந்து அதை சாப்பிடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் அது வந்து ஆலயத்துக்குள்ளே கருவறையில் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க ஏன்னா அந்த காலங்களில் எல்லாமே ஓப்பனாக தான் இருக்கும் அப்போ செய்வாங்க அப்படி மாறி மாறி அடுத்து அங்கே இடங்கள் சுற்றி உள்ள இடங்கள் எங்காவது ஒரு இடத்துல வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிப்பாங்க போகிற வழியில் கூட சாப்பிட்டுட்டு போவாங்க ஆக அந்த சாப்பாடு என்பது ஆலயத்தில் போய் தான் நிறைவடையும் என்ன இந்த காலங்களில் இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்குற நம்ம யோசி சிக்கிறதை விட்டுவிட்டு நாம் ஒரு ஆள் சாப்பிடும்படியாவது ஏன்னா இப்போ போகிற வேகத்தில் அங்கங்கே ஹோட்டலில் நிறுத்தி சாப்பிட்ற வழக்கம் இருக்குது அதுக்கப்புறமா நிறைய பிரச்சனைகளுக்குரிய நடுவில் இருக்கிறதுனால அவர்களுடைய வழக்கங்கள் அனைத்தும் மாறிவிட்டன அதற்காக நாம் எப்போ குலதெய்வத்திற்கு போனாலும் சரி ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி புளி சாதம் தான் செய்யணும் அப்படின்னா அதுதான் கெட்டு போகாமல் இருக்கும் அப்போது அந்த சாப்பாடு செஞ்சு அங்கே கருவறையில் படைத்தாலும் சரி போன உடனே அங்கே உள்ள பூசாரி இருப்பாங்க இல்லையா அவங்களுக்கு கொடுத்து சாப்பிட்டாலே உங்கள் குலதெய்வம் சாப்பிட்ட மாதிரி தான் அப்படி உங்களுக்கு இல்லை அப்படின்னா அங்கே உள்ள விருட்சங்களுக்கு அடியில் நீங்கள் விருட்சி வச்சிடலாம் அல்லது அங்கே எந்த இடத்துல வச்சாலும் உங்கள் குலதெய்வத்திற்கு கொடுத்ததாக அர்த்தம் நீங்கள் இதனை முதல்ல செஞ்சுக்கோங்க ஏன்னா அந்த காலங்களில் இடைவிடாமல் அனைவரும் செய்து கொண்டிருந்த பழக்கம் காலப்போக்கில் நிறைய பழக்க வழக்கங்கள் மாறிவிட்டன ஆனால் இன்றளவும் இதனை செய்து கொண்டிருக்கின்ற நபர்களும் இருக்கின்றார்கள் இப்போவும் இருக்காங்க இது அவ்வளவு சக்தியான ஒரு செயலாகும் நீங்களும் இனிமேல் குலதெய்வத்திற்கு சென்றால் உங்கள் குலதெய்வத்திற்கென்று உங்கள் கைகளினால் சாப்பாடு செஞ்சு புளி சாதம் செய்து எடுத்து கொண்டு போய் அங்கே யாருக்கு வேணாலும் கொடுங்க அது அதில் வந்து உங்கள் குலதெய்வம் வந்து வாங்கி சாப்பிடும் அந்த சாப்பாடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நம்ம ஜனம் இன்னைக்கு வராங்க நமக்கு சாப்பாடு கொண்டு வருவாங்க அப்படின்னு அடுத்தது தான் நீங்கள் பொங்கல் படையில் வைப்பது மாவிளக்கு போடுவது அனைத்துமே ஆனால் நீங்கள் போய் அங்கே கால் வச்ச உடனே உங்கள் சாப்பாடு அங்கே தெய்வத்துக்கு போய் சேர்ந்துடணும் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும் உங்கள் குல தெய்வம் சந்தோஷமாக உங்களை வரவேற்கும் நிறைய மாற்றங்களை உங்கள் வாழ்வில் நீங்கள் காணலாம் செய்து பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன் இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்கள சந்திக்கிறேன் தேங்க்யூ